வணக்கம், நான் தீபம் பண்ணையிலிருந்து. நாட்டுக்கோழி வளர்க்குற ஆட்கள் எதிர்கொள்கிற பிரதான பிரச்சனையில் ஒன்று அந்த கோழிக்கு சளி பிடிக்கிறது. இந்த கோழிக்கு சளி பிடிக்குமெண்டா என்ன நடக்குமென்று சொன்னால் இவங்களுக்கு வெயிட்டும் வைக்காது. இதுக்கு ஒரு சிறந்த தீர்வாக என்ன செய்யலாம்னு சொன்னால் துளசி இலையையும் கற்பூரவள்ளி இலையையும் பொடி பொடியாக நறுக்கி போட்டு போடலாம். சில நேரங்களில் அந்த கோழிகள் அதை சாப்பிடாம கொத்தாமல் விடுமண்டா என்ன செய்யுங்கன்னு சொன்னால் சரியான சம அளவில் எடுத்துட்டு, உதாரணத்துக்கு நூறு கிராம் துளசி இலைன்னு சொன்னால் நூறு கிராம் கற்பூரவள்ளி இலையும் எடுத்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு பிஞ்சு மஞ்சள் மஞ்சள் தூளையும் எடுத்துட்டு நல்லா கொதிக்க வைங்க. தண்ணியில் ஊற்றி கொதிக்க வைங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு போட்டு நல்லா ஆறினத்துக்கு பிறகு கோழியை கொஞ்சம் நல்லா தாகமாக்குங்க. தாகமாக்கி போட்டு இந்த தண்ணியை வச்சிங்கன்னு சொன்னால் சரி, இந்த சளி பிரச்சனை உங்களுக்கு உடனே மெல்ல மெல்லமாக அந்த சளி பிரச்சனை குறைஞ்சிரும்.